பிரபஞ்ச ரகசியம். நம் உலகில் நம் கண்ணுக்கு தெரிந்த தூரம் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே பார்க்க முடியும். அதற்கு மேல் பார்க்க வேண்டும் என்றால் சில தூரம் பயணித்து பார்க்கலாம். அதற்கு மேலே பார்க்க வேண்டும் என்றால் மேலும் சில தூரம் பயணித்து பார்க்கலாம். இப்படி பயணித்து பயணித்து தான் ஒவ்வொரு இடத்தையும் பார்க்க முடியும். எல்லா இடத்தையும் ஒரே நிறைவாக ஒரே இடத்தில் பார்க்க முடியாது. அதே போலதான் இந்த பிரபஞ்சமும். இந்த பிரபஞ்சத்தை நாம் ஒன்றுபோல் நிறைவாக பார்க்க முடியாது, மேலும் பயணித்தும் பார்க்க முடியாது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் எண்ணிக்கையில் அடங்க முடியாதது. இந்த பிரபஞ்சத்தில் பல ரகசியங்கள் கொட்டி கிடக்கிறது. அதை கண்டிப்பாக மனிதர்களால் அடையவும் முடியாது, நினைத்து பார்க்கவும் முடியாது. இந்த பிரபஞ்சம் நம் குடும்பம் போலதான். அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், தம்பி, மாமா, அத்தை, மனைவி, கணவன், குழந்தைகள் போல் எல்லா உறவினர்களும் இருக்கும். அதே போலதான் பிரபஞ்சத்திற்கும் ஒவ்வொரு கோள், நட்சத்திரம் எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்தையும் சார்ந்தது. இது என்னுடைய கருத்து. மேலும் இந்த இருள்வெளியில் இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது, அதை யார் இயக்குவது, அது எப்படி செயல்படுகிறது என்று யாருக்கும் தெரியாது. ஏதோ நம் விஞ்ஞானிகள் ஆராய்ந்து சொல்வதை நாம் அறிகிறோம். அது என்னை பொறுத்தவரை 1% மட்டுமே உண்மையாகும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தின் ரகசியத்தை நம் விஞ்ஞானிகள் 1% மட்டுமே கண்டுபிடித்துள்ளார்கள், ஆராய்ந்துள்ளார்கள் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவ்வளவு ரகசியங்கள் கொட்டி கிடக்கிறது நம் பிரபஞ்சத்தில். அதை நம் மனிதர்களால் அடையவே முடியாதுதான். ஆனால் ஏதோ நாம் செய்கின்ற புண்ணியத்தால் அடைய முடிந்தால் மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க பிரபஞ்ச ரகசியம். அதை நான் வணங்குகிறேன், உணர்கிறேன், அதை அடைய கடவுளை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.